அதிகமாக கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ட்டு.
அவ்வளோதான்.
அறுபதா இருந்தது, இப்போ அறுபத்தி ரெண்டா ஆக்குனாங்க.
தண்ணி இருக்கிற இடம் வந்து இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலின் போது தேர்தல் விதிமுறைகளை மீறி பரப்புரையில் ஈடுபட்டதாக என் மீது தொடுக்கப்பட்ட வழக்கை தொடர்ந்து இன்றைக்கு ஆஜராகச் சொல்லி வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதனை நேரில் ஆஜராகி ரத்து செய்யும்படி கோரிக்கை வைத்தேன். அது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இனி அடுத்தடுத்து வாய்தாக்களில் பங்கேற்க நீதிபதி ஆணையிட்டிருக்கிறார். இதுபோன்ற வழக்குகளை அரசே தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு நூற்றுக்கணக்கானவர்களை பழிவாங்கியிருக்கிறது. இதுவரையில் முன்னூற்றி எழுபத்தி ஏழு உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இன்றைக்கு கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன. அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. எனவே இந்திய ஒன்றிய அரசு இதனை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் மறுவாழ்வுக்காகவும் மறு கட்டுமானத்திற்காகவும் போதிய இழப்பீட்டுத் தொகையையும் இந்திய அரசு வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். வருகிற ஒன்பதாம் தேதி கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ரூபாய் பதினைந்து லட்சம் நிவாரண நிதி வழங்க இருக்கிறோம். இது ஏற்பட்ட போது முதல்வர் பினராயி விஜயன் அவர்களை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கினோம். இந்த முறை பதினைந்து லட்சம் வழங்க உள்ளோம்.
தமிழக அரசு பணி ஓய்வுக்கான வயதை அறுபதிலிருந்து அறுபத்தி ரெண்டாக உயர்த்தப் போகிறது என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நிதி நெருக்கடிதான் இதற்கு காரணம் என்று தெரிய வருகிறது. பணிக்காலத்தை, பணி ஓய்வு பெறும் வயதை நீட்டிப்பதால் புதிய இளைய தலைமுறையினருக்கான வேலைவாய்ப்பு சிக்கலுக்கு உள்ளாகும் என்கிற ஒரு கருத்து உள்ளது. எனினும் நிதி நெருக்கடியை சமாளிப்பதற்கு தமிழக அரசு இந்த முடிவை எடுத்திருப்பதாக அல்லது அறிவிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது தவிர்க்க முடியாததாக நான் பார்க்கிறேன். ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்திற்கு கொலை மிரட்டல் வந்துள்ளது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. ஏற்கனவே கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கும் அவருடைய மனைவி மற்றும் குழந்தை இது போன்ற மிரட்டல்களால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாக நேர்ந்திருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு அவர் தங்கியிருக்கிற இல்லத்திற்கு பாதுகாப்பு அளித்திருப்பதை வரவேற்கிறோம். தொடர்ந்து அவருக்கு பாதுகாப்பை ஆயுதம் தாங்கிய போலீஸ் காவலை அளிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். வாரி கணக்கெடுப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஆதரிக்கிறது. சமூக நீதியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொருவரும் அனைத்து சமூக பிரிவினருக்கும் இடஒதுக்கீடு பரவலாக போய் சேர வேண்டும் என்கிற கருத்திலே யாரும் மாறுபடுவதற்கு வாய்ப்பில்லை. அந்த வகையிலே பார்க்கிற போது சாதிவாரி கணக்கெடுப்பு தவிர்க்க முடியாததாக உள்ளது. இது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கான கோரிக்கை அல்லது சமூகத்திற்கான கோரிக்கை என்று பார்க்க தேவையில்லை. அகில இந்திய அளவில் இந்த கோரிக்கை இன்றைக்கு வலுவாக எழுந்துள்ளது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இதனால் சாதி உணர்வு மேலோங்கும், சாதிகளுக்கு இடையில் முரண்கள் உருவாகும், பகை முற்றும் என்கிற கருத்துக்கள் ஒருபுறம் இருந்தாலும், ஒரு தொகுப்பாக இருக்கிற போது சமூக நீதி வலுவுள்ளவர்களுக்கானதாக மட்டுமே தேங்கி போகிறது. ஆகவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவது என்பது பரிணாம வளர்ச்சியில் தவிர்க்க முடியாத ஒரு ஜனநாயக கோரிக்கையாக இது மாறுகிறது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பை வரவேற்கிறது. வன்னியர் சமூக பிரிவினருக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வேண்டும் என்று கோரி வருகின்றனர். அதிமுக ஆட்சியில் தேர்தல் அரசியல் என்கிற அடிப்படையில் அவசர கோலத்திலே அந்த முடிவை எடுத்தார்கள். அப்போதே விடுதலை சிறுத்தைகள் சொன்னோம், இது சட்டப்படி நிலைத்து நிற்கும் என்று சொல்ல முடியாது, இதில் மீண்டும் குளறுபடி உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சுட்டிக்காட்டினோம். அதுதான் இன்றைக்கு நடந்து நடந்திருக்கிறது. வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை விட அதிகமாக பயன்பெறுகிறார்கள். ஆனால் பாமக அரசியல் காரணங்களுக்காக இதை நாங்கள் சாதித்து விட்டோம் என்று ஒரு வரலாறாக பதிவு செய்வதற்காக அவசரம் அவசரமாக அதிமுகவோடு தேர்தல் ஒப்பந்தத்தை உருவாக்கி கொண்டு அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வைத்தார்கள். அதைத்தான் அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டினோம். இன்றைக்கு ஆர்டிஐ மூலமாக பெறப்பட்ட தகவல்கள் விடுதலை சிறுத்தைகள் சொன்ன கருத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் வன்னியர் சமூகம் மட்டுமல்ல, ஒவ்வொரு சமூகமும் அவரவர் வலிமைக்கு ஏற்ப, எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை பெறுவதற்கு அது வழிவகுக்கும். ஆகவே சாதிவாரி கணக்கெடுப்பை இந்திய ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும். மாநில அரசு எடுக்கலாம் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. ஏற்கனவே பீகார் மாநில அரசு எடுத்ததை இந்திய ஒன்றிய அரசு ஏற்கவில்லை. அதிலே சட்ட சிக்கலும் இருக்கிறது.
அதனை சோசியோ எக்கனாமிக் சர்வே என்று மட்டும்தான் அழைக்கிறார்கள். அதனை ஒரு முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பாக, சாதிவாரி அடிப்படையிலான ஒரு கணக்கெடுப்பாக ஏற்கவில்லை என்பதுதான் சட்ட வல்லுநர்கள் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே மாநில அரசு எடுக்க உரிமை இருக்கிறது என்று சொன்னாலும் கூட அது ஏற்புடையது இல்லை என்கிற ஒரு நிலையில் இந்திய ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று அனைத்து கட்சியினரும் வலியுறுத்த வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு முயற்சியாக அமையும். தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஏற்ப திமுக அரசுக்கு எதிராக பேசினால் போதும் என்கிற நிலைப்பாடு உண்மையில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு உரிய அழுத்தத்தை தராது. ஆகவே அனைவரும், அனைத்து தரப்பினரும் இந்திய ஒன்றிய அரசுக்கு உரிய அழுத்தத்தை கொடுக்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வலியுறுத்த வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் அதை வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம், தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இந்திய ஒன்றிய அரசு அகில இந்திய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதற்கான நெறிமுறைகளை கையாள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் மேக்வால் அவர்களை சந்தித்தோம். அரியலூரில் நீண்டகால கோரிக்கையாக உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்திற்கு இந்திய ஒன்றிய அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டிய நிதியை உடனே ஒதுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் மதிமுகவின் சார்பிலும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு நிலத்தை கையகப்படுத்தியிருக்கிறது. ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தை அமைப்பதற்குரிய செலவினத்தையும் மதிப்பீடு செய்திருக்கிறது. அறுபது விழுக்காடு இந்திய ஒன்றிய அரசும் நாற்பது விழுக்காடு தமிழ்நாடு அரசும் நிதி பகிர்வு செய்ய வேண்டும் என்கிற நிலையில் இந்திய ஒன்றிய அரசு காலம் தாழ்த்தாமல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். சட்ட அமைச்சர் அர்ஜுன் மெக்வால் அவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்.
அதேபோல சிதம்பரம் தொகுதியை சார்ந்த ரயில் பயணிகளின் கோரிக்கையை சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, அரியலூர் போன்ற ரயில் நிலையங்களில் நிறுத்த வேண்டிய விரைவு வண்டிகளின் பட்டியலை ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை நேரிலே சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். அவரும் பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார்.
தமிழ் நடந்துட்டு இருக்கு. முக்கியமாக தலித்களுக்கு எதிரான இந்த சம்பவம்.
எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் அவர் ஆளுங்கட்சிக்கு எதிராக சில கருத்துக்களை அவ்வப்போது சொல்லி வருகிறார். அது அவருக்குள்ள சுதந்திரம். தமிழ்நாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சமூக விரோத சக்திகளால் வன்முறைகள் நடக்கின்றன அல்லது படுகொலைகள் நடக்கின்றன. உடனுக்குடன் அரசு உரிய நடவடிக்கையை எடுத்து வருகிறது. குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் அடுத்தடுத்து தொடர்புடைய சமூக விரோதிகள் பலரும் கைது செய்யப்பட்டார்கள். அதை யாரும் மறுக்க முடியாது. அதுபோல ஆங்காங்கே நடக்கிற பிரச்சனைகளுக்கு தமிழ்நாடு அரசு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். இன்னும் தீவிரமான முறையில் சமூக விரோதிகளின் நடவடிக்கைகளை, குறிப்பாக கூலிப்படை கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த வேண்டும், முற்றாக அழித்தொழிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். உங்க மாநிலத்தினுடைய நலன்களுக்காக அவர்கள் கோரிக்கை வைப்பது அல்லது அதன் அடிப்படையில் அவர்கள் அரசியல் செய்வது தவிர்க்க முடியாதது. அதை நாம் தமிழகத்தின் நலன்களில் இருந்து கண்டித்து வருகிறோம். நம்முடைய நலன்களிலிருந்து சில கோரிக்கைகளை நாம் எழுப்பி வருகிறோம். மேகதாது அணை கட்டக்கூடாது என்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சியினருமே வலியுறுத்தி வருகிறோம். இது போன்ற சூழல்கள் எழுகிற போது இந்திய ஒன்றிய அரசு பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். இரு மாநிலங்களுக்கு இடையிலான பிரச்சனை என்று கண்டும் காணாமல் விலகி இருக்க கூடாது. காவிரி மேலாண்மை வாரியம் போன்ற அமைப்புகளின் ஊடாக இந்திய ஒன்றிய அரசு ஆற்ற வேண்டிய கடமைகளை ஆற்ற வேண்டும். தமிழ்நாடு அரசின் ஒப்புதல் இல்லாமல், காவிரி மேலாண்மை ஆணையத்தின் ஒப்புதல் இல்லாமல் கர்நாடகாவில் மேகேதாட்டு அணையை கட்ட முடியாது. அதற்கு வாய்ப்பில்லை.
உதய
திமுகவினுடைய அரசியல் அது அவர்களுக்கு உள்ள பிரச்சனை.
ஓகே, தகவல் சொல்லிட்டு.
இது திடீர்னு தான் வந்தது.
இல்லை.